Welcome to MindBeat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் மைண்ட்பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்துல தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. முத்திரைகளை செய்யும்போது தலை, கழுத்து, முதுகெலும்பு நேராக இருக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாங்க. இட முத்திரை. இடமுத்திரையினுடைய பயன்கள்: மனசுக்கு அமைதி, உடலுக்கு குளிர்ச்சி, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறனை கொடுக்குது. பெண்களின் மாதாந்திர பிரச்சனைகளை சரி செய்கிறது. ஹார்மோன் சுரப்பு, நரம்பு மண்டலம், மூளைக்கு சக்தியை கொடுக்கிறது. பொதுவாக நம்ம எப்பவுமே அப்படியே கண்ட இடத்துல கண்டபடியாக திரும்புவோம் இல்லையா? அப்போ தசைகளில் வந்து வலி, பிடிப்பு உண்டாகும். அதை சரி செய்யக்கூடியது. பதற்றம், பயம், மன அழுத்தத்தை விலக்கி மன அமைதி, சந்தோஷம், சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. கலைத்திறனை அதிகரிக்கக்கூடியது. உடலும் மனமும் ஆற்றல் பெற்று நலமாக வாழ உதவக்கூடிய அருமையான முத்திரை. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையிலையுமே நடுவிரலும் கட்டை விரலும் தொட்டுட்டு இருக்கணுங்க. இடக்கை பூமியை பார்த்து இருக்கணும், வலக்கை வானத்தை பார்த்து இருக்கணும். ஒன்னோட ஒன்று தொட்டுக்க கூடாது, கொஞ்சம் இடைவெளி விட்டு வைக்கணுங்க. இட முத்திரை அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மைண்ட்பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.